கதை பெண்ணின் கதை, ஒரு பெண்ணின் கதை.
என்னடா
டேய், நான் யாரு?
காலையிலேயே பேட்டியா?
விளையாடாத சுந்தர், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதில் என்ன சந்தேகம்?
நான் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு ஏற்றுக்கிட்டல, நீ அந்த மாதிரி நடந்திருக்கியா?
என்னடா சொல்கிற?
காரணம் இருக்கு. உனக்கு ஏதாவது லெட்டர் வந்துச்சா ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு?
நிறைய வந்திருக்கு.
நான் அதெல்லாம் கேட்கல. மொட்டை கடிதாசி வந்துச்சா? என்ன சுந்தர் ஷாக்கா இருக்க? வந்துச்சா வரலையா?
வந்திருக்கு.
அது ஏன் என்கிட்ட மறைச்ச?
இல்லை, எவனோ என் மேலே கோவப்பட்டு ஒரு கடிதம் எழுதிட்டான். அதை போய் எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு பெருசுப்படுத்த வேணான்னு தான் விட்டேன்டா.
பரவாயில்ல சுந்தர், இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே எந்த ஒளிவு மறைவும் இல்லைன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி இல்லைன்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
டே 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 I'm sorry, I'm so sorry.
சரி சுந்தர், அந்த லெட்டர் யார் போட்டதுன்னு தெரியுமா? இன்னைக்கு காலையில் நான் ஆஃபீஸ்க்கு வந்தோடனே முத்துவை காஃபி வாங்கிட்டு வர சொல்லி வெளியில் அனுப்பினேன். அந்த நேரம் பார்த்து வாசு ஃபோன் பண்ணான். என் தொண்டை கட்டியிருந்ததுனால நான் தான் முத்துன்னு நினச்சிட்டு எல்லா உண்மையும் கக்கிட்டான். உனக்கு போட்ட ரெண்டு லெட்டரு, எம்டி சார் ஒய்ஃபு கிட்ட மனோ அக்காவை பற்றி இணைச்சி பேசுனது எல்லாமே அவன் தானா.
அப்படியா? அதான் மேடம் அன்னைக்கு அப்படி ட்ரீட் பண்ணாங்களேங்களே.
என்ன சுந்தர் யோசிக்கிற? முதல்ல எந்திரி, எம்டி சார்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லுவோம்.
ராஜு, ஒரு நிமிஷம். எம்டியோட ஒய்ஃப் இதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால இது வெளியே யாருக்கும் தெரிய வேண்டாம். உனக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறதே அவருக்கு தெரிய வேண்டாம். இதை நான் பார்த்துக்கிறேன். Anyway, thanks for information. வா.
சுந்தர், வாசு எழுதியிருக்கிற அந்த லீவ் லெட்டரையும் உனக்கு வந்திருக்கிற அந்த மொட்டை கடதாசியும் கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது நிச்சயமா இது வாசுவோட கையெழுத்து தான் தெரியறதுப்பா.
Yes sir.
ஆமா, உனக்கு இந்த மாதிரி ஒரு மொட்டை கடதாசி வந்து நீ ஏன் என்கிட்ட முன்னாலேயே சொல்ல?
இல்லை சார், பேரே எதுவும் எழுதலை, அதனால் பொய்யா இருக்கும்னு நினச்சேன் சார். அது மட்டும் இல்லை, இதை காட்டி உங்கள் மனசை ஏன் புண்படுத்தணும்னு தான் சொல்லாமல் விட்டுட்டேன் சார்.
இந்த வாசுவை வெறும்னு டிஸ்மிஸ் பண்ணது தப்பா போச்சு. அவனை போலீஸ்ல நல்லா மாட்டி கொடுத்து முட்டுக்கு முட்டு பேத்திருக்கணும். சரி, நான் ஆத்துக்கு போறேன்.
சரி.
அக்கா, அக்கா.
வா சுமதி, என்ன ஊருக்கு கிளம்பியாச்சா?
ஆமாக்கா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இந்தாங்க சாவி, பத்திரமா பார்த்துக்கங்க.
சாவி எதுக்கு என்கிட்ட குடுக்கற?
அக்கா, போறது வடநாடு, கஷேத்ராடனம். போயிட்டு வர எப்படியும் ஒரு மாசம் ஆகும். அது வரைக்கும் அப்படியே வீட்டை போட்டு வச்சா பாழாயிடும் இல்லையா? உங்ககிட்ட சாவி இருந்தா அப்பப்ப போய் பார்த்துட்டு வருவீங்க. அதான்.
அதுவும் சரிதான். எனக்கே வீட்ல வேலை அதிகம். இதுக்கு நடுவுல உங்க வீட்டை எப்படி பொறுப்பா பாக்கறதுன்னு தான்.
அட நீ வேறம்மா, அதான் அவங்க வடநாடு போயிட்டு வரதுக்கு ஒரு மாசம் ஆகுன்றாங்கல்ல, அது வரைக்கும் வீட்டை பூட்டி வச்சிருந்தா பாழஞ்ச பங்களாவாயிடுன்றாங்கல்ல. நீங்க கவலைப்படாதீங்கக்கா, நானும் அபிராமியும் பத்திரமா பாத்துக்கிறோம். ஆ
ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்ப நான் புறப்படுறேன். தம்பி, அப்பப்போ எங்க வீட்டு மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கோப்பா.
ஆ உங்க வீட்டுல இருந்து ஒரு பொருளும் போகாம நான் பாத்துக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க, போயிட்டு வாங்க.
சரி, சாவிய சாமி அலமாரியில பத்திரமா வை.
ஆ.
ஆ அக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி சுமதி, போற கோவிலெல்லாம் எங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்க.
நிச்சயமா. அப்ப நான் கிளம்புறேன்.
ம்.
முத்துன்னு நினைச்சு அவன் ராஜு கிட்ட பேசினதுனால எல்லா உண்மையும் வெளில வந்தது. இல்லைன்னா இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? அந்த வாசு கண்டபடி உன்கிட்ட போன்ல சொல்லியிருப்பான், எல்லாத்தையும் நம்பிட்டு உக்காந்து இருந்திருப்ப. புருஷன் மேலேயே சந்தேகம் வளர்ந்துருக்கும், கேன்சர் மாதிரி வளர்ந்துருக்கும். என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாத்தியா? குடும்பமே சின்ன பின்னமா இருக்குமேடி. சே சரி, அப்படி என்னதான் சொல்லி தொலைச்சான் போன்ல அவன்?
உங்களையும் மனோவையும் ரெஸ்டாரண்ட்டில் பார்த்ததா ஒரு நாள் ஃபோனில் சொன்னான்.
அடுத்து
அடுத்து பஸ் ஸ்ட்ரைக் அன்னைக்கு நீங்கள் மனோவை காலேஜில் போய் பிக்கப் பண்ணிக்க போனதா சொன்னான்.
ம் எவனோ ஒருத்தன் போன்ல உன் கூட பேசுறான், அவன் யாரு என்னன்னு கூட கேட்கணும்னு தோணல உனக்கு?
ஒவ்வொரு முறையும் ஃபோன் வரும்போதும் நான் அப்படியே அதிர்ந்து போய் உக்காந்துடுவேன். எனக்கு எதுவுமே கேட்க தோணாதுண்ணா.
சரி, அவன்கிட்ட தான் கேட்கணும்னு தோணல. கல்லு குண்டாட்டம் நான் இருக்கேனே, கட்டின புருஷன் என்ன கேட்டு தொலைச்சிருக்கலாம்ல, வேணா வேலைக்கு வந்து கொட்டிக்கிறேனே. என்னடி நீ? எவ்வளவு வருஷம் என் கூட குடும்பம் நடத்திருக்க, கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சிருக்க வேணாமா நீ? யாரை பத்தி சந்தேகப்படுறான்னு? ஸ்ரீதரனை பத்தி. ஸ்ரீதரன் இப்படி ஏதாவது ஒரு அசிங்கத்துல என்ன பாய் உன்னை பாரு, எந்த ஒரு குடும்பத்திலையும் சந்தேகங்கிற பேய் வரக்கூடாது. அப்படி வந்துடுத்தோ குடும்பமே க்ளோஸ். என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு காரணத்துக்காவது நான் உன் மேல சந்தேகப்பட்டிருக்கேனா? Tell me.
பின்ன எப்படி தோன்றது உனக்கு என் புருஷன் அப்படி பண்ணிருப்பான்னு? சரி, நடந்ததை சொல்றேன். அன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக். பஸ் ஸ்ட்ரைக்னா என்னன்னு தெரியும் இல்லையா? அதான் சொன்னியே அன்னைக்கு டெய்லி பஸ் ஸ்ட்ரைக் வந்தா நல்லா இருக்குமேன்னு. அந்த பஸ் ஸ்ட்ரைக் அன்னைக்கு சுந்தரத்தை பார்த்து, ஏண்டா உங்க அக்காவை வேணா நான் ஆத்துல டிராப் பண்ணிடுறேன்னு சொன்னேன். உண்மை. அவளை பிக்கப் பண்ணிக்கணும்னு காலேஜுக்கு போனேன். உண்மை. ஆனா காலேஜில் அவ இல்லை, போயிட்டா ஆத்துக்கு. அதுவும் உண்மை. ஓஹோ, அடுத்த கதையை கேட்கறியா? காஃபி கதை. ஏமா, நம்ம பண்பாடு என்ன? யாரையா ஒருத்தரை பார்த்தா எப்படி இருக்கேள், காஃபி சாப்பிட்றலான்னு கேட்போம்ல? கேட்போமா இல்லையா? அதான் நடந்தது. வீட்லயோ ரோட்லயோ யாரோ ஒருத்தரை பார்த்தா எப்படி இருக்கேள், காஃபி சாப்பிடலான்னு கேட்போம். கேட்டேன், தப்புமா? அவ பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தா, நான் பாட்டுக்கு வண்டியில போயிட்டு இருந்தேன். தெரிஞ்ச பொண்ணாச்சே, எப்படிமா இருக்க, டிராப் பண்ணிட்டமான்னு கேட்டேன். சரி ஒரு காஃபி சாப்பிட்டு போலாமான்னு கேட்டேன். அவளும் கள்ளங்கபடம் இல்லாம ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆச்சேன்னு வந்து உட்காந்து காஃபி சாப்பிட்டா.
நீங்க அதை என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. மனோவை பார்த்தேன்னு தான் சொன்னேன் ஒழிய நீங்க ரெஸ்டாரண்ட் போனதை என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆமா, ரெஸ்டாரண்ட் போனோம். அங்க வெள்ளையும் வெள்ளையும் போட்டுட்டு ஒரு வெயிட்டர் வந்தான். அவன் சேப்புக்குள்ளா போட்டுட்டு இருந்தான். மசாலா போண்டா வேணுமான்னு கேட்டான். சர்க்கரையில காஃபி வேணுமா, காஃபியில சர்க்கரை வேணுமா அப்படின்னு குழப்பினா. நடந்ததெல்லாம் சொல்லணுமா? கிழவி புத்தி கெட்டத்தனமா இருக்கு. சே, மனோ கூட ஒரு கப் காஃபி சாப்பிட்டது அவ்வளவு பெரிய விஷயமா நான் நினைக்கவே இல்லை. இன்னொன்னு, அது வந்து என்னைக்கோ ஒரு நாள் பூகம்பம் மாதிரி வெடிச்சு நான் தாலி கட்டின என் பொண்டாட்டிய என் மேல சந்தேகப்படுவான்னு என் பொண்டாட்டிய பத்தி நான் கீழ்த்தனமா நினைக்கல.
நான் மட்டும் அப்படி நினைச்சேனா? எல்லாம் அந்த விஷமக்காரனால வந்ததுதான் இதெல்லாம்.
ஓஹோ, அப்போ நீ நினைச்ச உன் சந்தேகம் எல்லாம் தீர்ந்து கொடுத்தோ, நம்ம ஒன்னாயிட்டோம், சண்டை இல்லை, பேதம் இல்லை, வெரி குட். பாவம் சுந்தரமும் மனோவும் இதை நினைச்சு அவ மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கோம்.
அவளுக்கு எப்படி தெரியும்?
ஏன் தெரியாது? ஏண்டிமா தெரியாது? அன்னைக்கு ஆசையை அதிர்ஷ்டம் பண்ணி கொண்டு வந்தாலே அன்னைக்கே உன் மனசுல இருக்கிற சந்தேகம் பாம்பு மாதிரி வெளில வந்து சறுக்குன்னு கொட்டல. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு பெரியவா சொல்லியிருக்கா. Mano is not a fool. அவளுக்கு நிச்சயமா எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றேன் நீங்க?
ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே எங்க ஆஃபீஸ்க்கு என்னை வந்து பார்த்தா, சார் நீங்க எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட், எங்க எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைட் எல்லாம். ஆனால் இன்னிலேருந்து நீங்கள் என் தம்பியோட மேனேஜிங் டைரக்டர், இந்த உறவு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா.
சாரிண்ணா, இப்பவே நீங்க என்ன மனோ ஆத்து கூட்டின்னு போங்க, நான் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ப்ளீஸ் கிளம்புங்கண்ணா.
இது பார், அதுக்கெல்லாம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மனோ என்கிட்ட பேசினப்போ இந்த கடுதாசு, டெலிஃபோன்ஸ் இதை பற்றிலாம் சொல்லவே இல்லை. ஜென்ரலாக பேசினா இன்னும் சொல்லணும்னா நீ அவகிட்ட இவ்வளோ மோசமாக பிஹேவ் பண்ணதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை.
அவ மனசை நான் இவ்வளோ புண்படுத்தி இருந்தோம், அவ எவ்வளோ பெருந்தன்மையா நடந்துட்டு இருக்கா, அவளை போய் சந்தேகப்பட்டேன்னா கிளம்புங்கோ, ஒரு நொடி கூட இங்க இருக்கக்கூடாது. வாங்கோ, அவளை போய் பார்த்தே ஆகணும்.
ம் போகலாம், மனோ அதுக்கு போகலாம், பார்க்கலாம், பேசலாம், ஜோக் அடிக்கலாம், ரொம்ப சாதாரணமாக இருக்கலாம். இந்த மாதிரி எதுவும் நடந்ததாக வெளில காமிச்சிக்க வேண்டாம். Most probably nothing will happen. முக்கியமாக இந்த கடுதாசு, டெலிஃபோன், இந்த ரெண்டு விஷயத்தையும் அங்கே வந்து கொட்டிவிடாத, தாங்காது.
டேய் சுந்தர், இப்போதாண்டா புரியுது நம்ம மேலே எதுக்கு ஜானா மேடம்க்கு அவ்வளோ கோவம்னு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அவங்க கோவத்துலேயும் ஒரு நியாயம் இருக்குடா.
நிச்சயமாக்கா, அவங்க நிலையில இருந்து பார்த்தா அவங்க செஞ்சது கரெக்ட் தான். ஆனால் இத்தனைக்கும் காரணம் அந்த குலநரி பைய வாசு தான்.
நான் தான் அப்பவே சொன்னேனே அவன் பழி வாங்குறதுக்கு திரும்ப வருவான்னு. நீ தான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்ட.
என்ன உள்ள வரலாமா? என்ன இது, ரெண்டு பேரும் இப்படி மலைச்சு போய் நின்னா எப்படி? I am Sridhar, this is my wife Jana. உள்ள வான்னு சொல்லாமே.
வாங்க சார்,
ஆ நல்லா இருக்கு.
வாங்க மேடம்.
உள்ள வந்ததுக்கு அப்புறம் வான்னு.
உட்காருங்க சார்.
ஆ இது மரியாதை. நீ உட்கார். ஆ இந்த வேறா ஏதோ சொல்லுவாளே, திறந்த வீட்டில் உள்ள நுழையுன்னு, அந்த மாதிரி நாங்கள் வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வாங்க சார் அப்படின்னு என்ன அர்த்தம் அது?
இல்லை சார், நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு வந்து நின்னா எனக்கு ஒன்றுமே புரியல சார். I'm very sorry.
என்ன சாரி பூரின்னு? இது பார், நானும் ஜானாவும் இன்னைக்கு ஒரு முடிவாக வந்திருக்கோம். வந்து இருந்து உங்க ஆத்துல விருந்து சாப்பிட்டு போறதுன்னு. என்ன ஜானா? ஆ
தாராளமாக சார், இது உங்கள் வீடு, இங்கே இருக்கிறது உங்கள் சாப்பாடு. நீங்கள் எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் சாப்பிடலாம் சார்.
பயமுறுத்துறியே.
என்ன சார்?
இங்கே வந்தால் நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு பார்த்தேன், இங்கே வந்து எங்காத்து சாப்பாடு மாதிரி இருக்குன்னு சொன்னா எப்படி? ஜானா சமையல் மாதிரிலாம் வேண்டாம், ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ண சொல்லு.
கண்டிப்பாக சார்,
அப்புறம் மற்றபடிக்கெல்லாம் எப்படி?
எல்லாம் நல்லா ஒர்க் போயிட்டுருக்கேன் சார்.
ம் ம் ம்
டேய் போலீஸ்ரா,
போலீஸா? போலீஸா? எட்ரா எட்ரா எட்ரா. ஆ ஆ எங்கடா போலீஸ்?
ஏய் யாரோ ஒருத்தன் போலீஸ் மாதிரி.
எங்கடா? டேய், உனக்கு சீட்டு சரியா வரலன்றதுக்காக போலீஸ் மேல சாக்க சொல்லி சீட்டை கழிச்சிட்டியா?
டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, உண்மையாவே யாரோ ஒருத்தன் போலீஸ் மாதிரி போனான்டா.
ஆஹா, போலீஸ் மாதிரி போவோம்.
சரி சரி சீட்டை போடு.
ம் இல்லை, நீயே போடு.
சரி கொண்டா போறேன்.
இந்த மாதிரி தோப்புல உட்காந்து விளையாடுறது ரொம்ப ஜாலியாக தான் இருக்கு. ஆனா எப்போ போலீஸ்காரங்க வருவாங்க, எப்போ யாராவது பாப்பான்னு நினைச்சா சீட்டாட முடியல, உடம்பு தான் ஆடுது.
டேய் பயப்படாதடா, நாளையிலேருந்து நாம சீட்டாடுறதுக்கு ஒரு அருமையான இடத்த முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
எங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே வா.
ஏய் ஆள் இல்லையே ஒரு கை குறையுதேன்னு சரிக்கு சமமா உட்கார வச்சு விளையாண்டுருக்கான் பாரு, என்ன சொல்லணும்டா.
ம்,
ஏய் எங்கடா இடம் பார்த்துருக்க?
எங்க எதிர்த்த வீட்டில் சுமதிக்கா இருக்காங்கல்ல, அதே வீடு தான்.
ஆமா, வேற வேணையே வேண்டாம், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ற கதையா அது எப்படா முடியும்? அவங்க இதுக்கு ஒத்துக்குவாங்களா? இல்ல உங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சாதான் சும்மா விடுவாங்களா?
அண்ணே, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். பின்னங்கால்ல சும்மா விஷ்கு விஷ்குன்னு உதைப்பாரு.
டேய், எங்க அப்பா என்ன கழுதையா பின்னங்கால் எட்டு உதைக்கிறதுக்கு? முதல்ல என்ன பேச விடுறியா?
ஏய் எந்திரா எந்திரா மேல.
டேய் சின்ன பையன் விடுறா. டேய் சங்கரு, சுமதி அக்கா காசி யாத்திரைக்கு போயிருக்காங்க.
ஆ ம்
போகும்போது அவங்க வீட்டை பூட்டி சாவி எங்க வீட்டில் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்
அவங்க வர்றதுக்கு இன்னும் ஒரு மாசம் ஆகும்டா. அது வரைக்கும் நம்ம ராஜ்யம் தான்டா.
ரொம்ப வசதியா போச்சுடா.
ஆ,
டேய் தங்கம், காசிக்கு போய் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன பண்ணுவாங்க? ஆத்துல முங்கி முங்கி குளிப்பாங்க, அப்புறம் சாமி கும்பிடுவாங்க.
இவன் ரொம்ப பேசுறான்.
இவனை நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
ம்
அங்க போனா ஏதாவது ஒன்ன விட்டுட்டு வருவாங்க.
அதான் எனக்கு தெரியுமே, அதான் முன்னாடியே சொன்னேன். அதுக்குள்ள என்ன கோச்சிக்கிட்டீங்க. இப்படிதான் எங்க பாட்டி ஊர்ல ஒண்ணு நடந்துச்சு.
டேய் சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்காத, சொல்ல வர்றத சீக்கிரமா சொல்லு.
சொல்றேனே
டேய் சொல்றா.
சொல்றேனே, சுமதி அக்கா வீடு இருக்கே, அது பெரிய வீடுனே. அப்புறம் சுமதி அக்காக்கு புள்ள குட்டி வேற இல்ல, வீடு வேற பெருசா இருக்கா, பின்னாடி தோட்டம் தொரவுன்னு எக்கச்சக்கமா இருக்குண்ணே.
ஐயோ டேய், இவன் சொன்னதே தான்டா சொல்லிட்டு இருக்கான். ஒரே தலைவலியா இருக்குடா.
டேய் என்னடா சொல்றியா இல்லையாடா?
என்னடா சொல்ற நீ?
அது இல்லனே, காசிக்கு போனா எதையாவது ஒண்ணு விடணும்ல. சுமதி அக்கா அவங்க வீட்டுக்காரு ஆத்துல குளிக்கும் போது அப்படியே ஆத்தோட போயிட்டா வீடு நிலம் தோட்டம் எல்லாம் உங்களுக்கு தானே. அப்புறம் நாம இஷ்டம் போல எப்ப வேணா வீட்லயே சீட்டாடலாம்.
பாவி பாவி, உன் வாயில நெருப்பு வச்சு கொளுத்த.
டேய் புடுறா அவனை, புடுறா.
போடுங்கடா, நல்லா போடுறா போடுறா.
ஏய் ஏய் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ள ஏன்டா?
ஏய் போனா போது விடுறா. இதை பாடுறா உள்ளான், இனிமேல் இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காத, புரியுதா?
டே அவனை விடுறா, நான் பாத்துக்கிறேன். டே தங்கம், சுமதி அக்கா வீட்டு கொல்லையில ஒரு கருங்காலி மரம் இருக்குடா.
ஆ ஆ ஆ
ரொம்ப நாளா எனக்கு அது மேல ஒரு கண்ணு, ரொம்ப காலத்து மரம்.
ஆ
அதை மட்டும் நம்ம வெட்டி வித்துட்டோன்னு வெய்யு, செம்ம காசுடா.
ஆ அப்படியா?
ஆமாடா, நீ தான் சொன்னிய அவங்க வர்றது ஒரு மாசம் ஆகும்னு.
ம்.
அதுக்குள்ள நம்ம வேலைய காதும் காதும் வச்ச மாதிரி கச்சிதமா முடிச்சிடலாம்டா. நல்லா யோசிச்சு பாரு.
வா வா வா.
ஐயோ மனோ, எனக்கு ஒண்ணு வேண்டாம் மனோ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சாப்பிட்டு தான் தீர்ற. உட்கார். ம், என்ன சாப்பிட்ற?
எனக்கு ஒண்ணு வேணாம் மனோ, நான் சாப்பிட்ற மூட்லயே இல்ல.
நான் இப்போ அந்த மூட்ல தான் இருக்கேன், அதனால நீ சாப்பிட்டு தான் ஆகணும். சர்வர், ஸ்வீட்ஸ் என்ன இருக்கு?
என்ன மேடம்? ஜாங்கிரி இருக்குது, மைசூர் பாக்கு, லட்டு இருக்குது.
ஒன்று இல்லை இல்லை ரெண்டு ஜாங்கிரி எடுத்துட்டு வாங்க.
Okay madam.
ஐயோ எனக்கு ஒண்ணு வேண்டாம் மனோ.
நீ சும்மா சும்மா ஒன்று வேண்டாம்னா கையும் காலையும் இப்படி கட்டி போட்டு வாயில வச்சு திணிப்பேன். மரியாதையாக சாப்பிடு.
சரி, இன்னைக்கு என்ன ரொம்ப ஜாலியா இருக்க? முகத்துல ஒரு தெளிவு, கண்ணுல ஒரு ஒளி, என்ன அப்படி சந்தோஷமான சமாச்சாரம்?
ஆமா, நீ என்ன ஜோசியக்காரியா அவ்வளோ கரெக்டாக சொல்கிற?
சரி, நான் சொல்றது இருக்கட்டும், நீ முதல்ல என்னன்னு சொல்லு.
சொல்கிறேன். ம், ஜானா மேடம்க்கும் எனக்கும் ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருந்துச்சுல்ல, அது ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு பேரும் வெள்ளைக்கொடி காமிச்சிட்டோம்.
ம், முதல்ல நேசக்கரம் நீட்டினது யாரு?
அட போப்பா, ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்து வெள்ளைக்கொடி காமிச்சாச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறமா யார் செஞ்சது தப்பு, யார் செஞ்சது சரி, அப்புறம் முதல்ல நேசக்கரம் நீட்டினது யாரு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமா? என்ன தெரியுமா ஆச்சு, நேற்று திடீர்னு ஸ்ரீதர் சாரும் ஜானா மேடமும் மத்தியானம் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. நல்லா சந்தோஷமா உபசரித்து அவங்கள உட்காரலாம் வச்சோம். திடீர்னு ஸ்ரீதர் சாரு, நாங்களும் இங்கே சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம், எங்களுக்கும் சேர்த்து சமையல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. ஜானா மேடம் என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. திடீர்னு கட்டி பிடிச்சிட்டு ஒரே அழுகை. எனக்கு அதை பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுச்சு, இந்த சின்ன குழந்தைங்கெல்லாம் காலை கட்டிட்டு உதட்ட பிதுக்கிக்கிட்டு ஊன்னு அழுமே, அந்த ஞாபகம் தான் வந்தது. என்ன செய்யறது என்ன சொல்றது ஒண்ணுமே புரியல போ.
பிரிந்தவர் கூடினால் பேசவும் தோன்றுமோன்ற நிலைமையா?
நந்தினி, சத்தியமா சொல்றேன், இப்ப நீ சொன்னல இதே கவிதை தான் எனக்கு அப்பவும் ஞாபகம் வந்தது.
எப்படி இந்த மனமாற்றம் வந்தது?
நம்ம ஸ்ரீதர் சார் ஆஃபீஸ்ல வாசுன்னு ஒரு அக்கௌண்டன்ட் இருந்தான்.
ம்.
சுந்தருக்கும் அவனுக்கும் ஒத்து வராதுன்னு நினைக்கிறேன். சுந்தர் வந்து எம்டி கிட்ட க்ளோஸா இருக்கானே, சுந்தர் நல்லா வளர்ச்சி அடைகிறானேன்னு பயங்கர பொறாம சுந்தர் மேல.
சுந்தரோட செக்கை திருடிட்டான், அவன் பணத்தை கையாடிட்டான்னு சொன்னியே, அவன் தானே?
ம் அவனே தான். அதுக்கப்புறம் நம்ம எம்டி சார் அவனை வேலையை விட்டு எடுத்துட்டாரு.
ம்.
அது வேற அவனுக்கு இன்னும் கோவம். அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா, இவன் ஸ்ரீதர் சார் வந்து வேலையை விட்டு எடுத்ததுனால எனக்கும் ஸ்ரீதர் சாருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி பொருளை கிளப்பி விட்டுருக்கான். அதோட மட்டும் இல்லாம ஜானா மேடம்க்கு வேற ஃபோன் பண்ணி சொல்லி ஒரு மொட்டை கடுதாசை வேற அனுப்பிச்சு விட்டுருக்கான்.
அதில் தான் ஜானா மேடம்க்கு இவ்வளோ சந்தேகம் என் மேலே. எப்படியோ நம்ம சுந்தரோட ஃப்ரெண்டு ராஜுன்னு ஒரு பையன் இருக்கான், அவன் மூலமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சு இப்போது ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு.
ம் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சந்தேகம்னு ஒன்று வந்துட்டா அவங்க எவ்வளோ தாழ்ந்தவங்களாயிடுறாங்கல்ல. ம் பிரிஞ்சு போன உறவை ஒட்ட வைக்க வந்தாங்களா? என்ன ஒட்டிச்சா இல்லையா?
ம் ஒட்ட வச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் நந்தினி, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சு போச்சு. வயசு, அனுபவம், அந்தஸ்து இது மூணுத்துலேயுமே வித்தியாசமாக இருக்கிறவங்க கிட்ட சம உரிமையோட பழகவே கூடாது. ஒரு லிமிட் மெயின்டைன் பண்ணாதான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே சுமூகமாக போயிட்டுருக்கும்.
எம்ஏ, எம்பிபிஎஸ், எம்இ இந்த மாதிரி பட்ட படிப்புக்கெல்லாம் ஒரு கால நிர்ணயம் வச்சுருக்காங்க. ஆனால் வாழ்க்கைங்கிற பாடத்தை கற்றுக்கிறதுக்கு ஒரு ஜென்மம் எடுத்தாலும் போதாது. மற்றவங்க மனசை புண்படுத்தாமல் எப்படி நடந்துக்கணுங்கிறத நம்ம கற்றுக்கிட்டோன்னா வாழ்க்கைங்கிற பாடத்தில் ஓரளவு தேரலாம்.
ஆமாம் நந்தினி, கல்லூரியில் மட்டும் இல்லை இந்த பரீட்சை எல்லாம், வாழ்க்கையிலையும் பரீட்சை இருக்குது. காலேஜில் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டோன்னு வச்சுக்கோ, ஏப்ரல்லையோ செப்டம்பர்லையோ எழுதி பாஸ் பண்ணிடலாம். ஆனால் வாழ்க்கையோட எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டோன்னு வச்சுக்கோ, அதில் தேரவே முடியாது.
அதனால வாழ்க்கை பரீட்சையை கவனமாக எழுதணும், பாஸ் ஆகணுங்கிற. ம் நீ பாஸ் ஆகிட்ட, சந்தோஷமாக இருக்க. சரி, கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
கிளம்பலாம். ஆனால் இதை யார் திங்கிறது? தின்னுட்டு கிளம்பு. இன்னும் மஜால் வடையெல்லாம் வேற இருக்கு, சாப்பிடு சாப்பிடு.